இன்றைக்கி நான் எதை பற்றி பேச போகிறேன்னா, பொதுவாக சில பேர்த்துக்கு தூங்கி எந்திரிக்கும் போது மார்னிங் அதிகாலையில் வந்துட்டு மூக்கில் வந்துட்டு ஒரு ரத்த கசிவு இருக்கும். ஒரு மைல்டாகவும் சரி, இல்லை சில பேர்த்துக்கு அதிகமாக கூட ரத்த கசிவு வரும். இது எதனால் வருது, இதை எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம், அதை பற்றி நான் பேச போகிறேன். இது நம்ம வந்து மெடிக்கல் டைமில் எபிஸ்டாக்சிஸ்ன்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் நோஸ் ப்ளீடுன்னு சொல்லிட்டு இங்கிலீஷ் டைமில் சொல்லுவோம். நம்ம இதை வந்து இந்த நோஸ் ப்ளீடு வந்து ரெண்டு வகையாக பிரிக்கலாம், ஆன்டீரியர் அண்ட் போஸ்டீரியர் சொல்லிட்டு. முன்பகுதி முன்பகுதியில் வந்து சின்ன சின்ன ஒரு முடி அளவு கூட வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்குள்ள வந்துட்டு ரத்த குழாய்கள் இருக்கும். அது முன்பகுதியாக இருக்கனால அது ஈஸியாக எங்கேயாவது ட்ராமா, அதாவது அடிபடுறதுனாலையும் சரி, இல்லை பொதுவாக குழந்தைகள் வந்து சின்ன சின்ன ஆப்ஜெக்ட்ஸை வந்து மூக்கில் வந்து ப்ரிக் பண்ண பிக் பண்ணும், அதனால கூட அந்த நோஸ் ப்ளீட் வரும். அதுக்கப்புறம் மூக்கு ரொம்ப வறட்சியானாலும் சரி, அது வந்து ஃப்ரண்ட்டில் ஆன்டீரியரில் வந்து ப்ளீடிங் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக நடக்கும். சரி, இது இப்போ போஸ்டீரியர் அதுட்டோம்னா நம்ம மூக்குடைய கொஞ்சம் பின்பகுதியில் அதில் கொஞ்சம் ரத்த குழாய்களோட அளவு வந்து கொஞ்சம் அளவு பெருசாக இருக்கனால அது வந்துட்டு ப்ளீடிங்கும் கொஞ்சம் அதிகமாக.